புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு வன்புணர்வின் பின்னர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான ட்ரையல் அட் பார் தொடர் விசாரணை இரண்டாம் சுற்றின் மூன்றாம் நாள் விசாரணைகள் நிறைவு பெற்றுள்ளன. இதன் பிரகாரம் இந்த வழக்கு எதிர்வரும் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக ட்ரையல் அட் பார் நீதிபதிகள் குழாம் அறிவித்துள்ளது.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம்சங்கர் ஆகியோருடன் வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி பாலேந்திரன் சசிமகேந்திரன் தலைமையில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குமாரரத்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரத்னம் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகியுள்ளனர். இந்த சம்பவத்தின் 42ஆம் இலக்க சாட்சியாளரான குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிரதி சேரா இன்று சாட்சியம் அளித்தார். குற்றப்புலனாய்வு பிரிவினரின் மேற்பார்வை அதிகாரியாக இவர் செயற்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு 2015ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி வரை ஆரம்பகட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டதாக அவர் சாட்சியம் அளித்துள்ளார். 9ஆம் இலக்க சந்தேக நபரான சுவிஸ்குமார் என்றழைக்கப்படும் சசிகுமார் தப்பிச் சென்றமையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரிடம் தாம் தொலைபேசியூடாக அறிந்து கொண்டதாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் யாழ் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் விடுவிக்கப்பட்டமையை தாம் அறிந்து கொண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். பின்னர் கைது செய்யப்பட்ட சுவிஸ்குமாரை ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அவருக்கு பாரிய பாதுகாப்பு வாகன தொடரணி வழங்கப்பட்டிருந்ததாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் தமது சாட்சியத்தில் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் மாணவி வித்யா கொலை செய்யப்பட்டிருந்த இடத்தை நேரில் சென்று தான் பார்வையிட்டதாகவும் அவர் சாட்சியம் அளித்துள்ளார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை கடற்படை முகாமின் தளபதியிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்யுமாறு விசாரணை அதிகாரிக்கு தான் பணித்திருந்ததாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் சாட்சியம் அளித்துள்ளார். எனினும் 2015ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி வரை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஏனைய 8 சந்தேக நபர்களையும் தான் காணவில்லை எனவும் அவர் சாட்சியம் அளித்துள்ளார். இதேவேளை சட்டத்தரணி VT Tamil மாறனிடமும் அவரின் மகளிடமும் தான் வாக்குமூலம் பதிவு செய்திருந்ததாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளரான குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிரதி சேரா குறிப்பிட்டுள்ளார். மனிதர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி மனவேதனை அடையும் வகையில் மாணவி வித்யாவின் உடல் உடைகள் ஏதுமின்றி பிறந்த மேனியுடன் இருந்ததை பார்த்தவர்கள் இந்த செயல் பழிவாங்கும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டதை அறிந்து கொள்வார்கள் எனவும் அவர் சாட்சியம் அளித்துள்ளார். இதேவேளை சந்தேக நபர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டிருந்ததாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய தனது விசாரணை அதிகாரியூடாக குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளரின் சிபாரிசுடன் பிரதி போலீஸ் மா அதிபரூடாக பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதிக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதற்கமைய தனது விசாரணை அதிகாரியூடாக குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளரின் சிபாரிசுடன் பிரதி போலீஸ் மா அதிபரூடாக பாதுகாப்பு அமைச்சரான ஜனாதிபதிக்கு விசாரணைக்கான வேண்டுகோள் விடுக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். அதற்கமைய சந்தேக நபர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 30 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்வதற்கு பாதுகாப்பு அமைச்சரினால் அனுமதி வழங்கப்பட்டதாகவும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிர திசேரா சாட்சியம் அளித்துள்ளார். இந்த அனுமதி தொடர்பில் ஊர்காவல்துறை நீதவானுக்கு அறிவித்து சந்தேக நபர்களை தமது பொறுப்பின் கீழ் பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதற்கமைய யாழ் சிறைச்சாலையில் இருந்து கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தலைமையகத்திற்கு சந்தேக நபர்கள் மாற்றப்பட்டனர். இதேவேளை 30 நாட்கள் நிறைவடைந்ததன் பின்னர் மேலதிக விசாரணை காலம் தேவைப்பட்டமையால் சந்தேக நபர்களின் நிலை தொடர்பில் அறியப்படுத்துவதற்கு அவர்களை கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதாகவும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிர திசேரா சாட்சியம் அளித்துள்ளார். அதற்கமைய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 2 மாதங்களும் சாதாரண சட்டத்தின் கீழ் 1 வருடமும் சந்தேக நபர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த விசாரணைகளூடாக பெற்றுக் கொள்ளப்பட்ட வாக்குமூலங்கள் மற்றும் பதிவுகளை சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைத்ததாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2015ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் சுவிஸ்குமாரையும் இன்று சாட்சியாளர் மன்றில் அடையாளம் காட்டினார். அத்துடன் கொழும்பில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்திய 1 தொடக்கம் 9ஆம் இலக்க சந்தேக நபர்கள் அனைவரையும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் தனித்தனியே பெயர் குறிப்பிட்டு அடையாளம் காட்டினார். இதனை அடுத்து 42ஆம் இலக்க சாட்சியாளரான குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிர திசேராவிடம் எதிரிகள் தரப்பு சட்டத்தரணிகளால் குறுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டன. அதற்கமைய சந்தேக நபர்களிடம் கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டதா என கேள்வி எழுப்பப்பட்டது. 7ஆம் இலக்க சந்தேக நபரின் வீட்டிலிருந்து 4 கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் இதனைத் தவிர மேலதிகமாக சில கையடக்க தொலைபேசிகளும் மடிக்கணனிகளும் கைப்பற்றப்பட்டதாகவும் 42ஆம் இலக்க சாட்சியாளர் கூறியுள்ளார். இவை அனைத்தும் மொரட்டுவ பல்கலைக்கழகம் மற்றும் தனியார் நிறுவனம் ஒன்றில் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக அவர் சாட்சியம் அளித்துள்ளார். எனினும் பகுப்பாய்வினூடாக பெறப்பட்ட அறிக்கையினூடாக எவ்வித பலனும் கிட்டவில்லை எனவும் அவர் சாட்சி அளித்துள்ளார். இதேவேளை சுவிஸ்குமாரின் கையடக்க தொலைபேசியும் பகுப்பாய்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதனூடாக சுவிஸ்குமாரின் தொலைபேசியூடாக மேற்கொள்ளப்பட்ட அழைப்பு விவரங்கள் மற்றும் தரவுகள் என்பன சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற தினத்திற்கு அண்மித்த தினங்களில் சுவிஸ்குமாரின் கையடக்க தொலைபேசி செயலிழந்திருந்ததாகவும் இதன்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த படுகொலை தொடர்பில் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தின் உயர் போலீஸ் அதிகாரிகளிடமும் விசாரணைகளை மேற்கொண்ட அனைத்து உத்தியோகஸ்தர்களிடமும் தான் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டதாகவும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பியாகம சிசிர திசேரா தெரிவித்துள்ளார். இதில் யாழ் பிரதி போலீஸ் மா அதிபர் VK பெரேராவிடம் முதலாவது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாகவும் அவர் சாட்சியம் அளித்துள்ளார்.